Madam வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மிகவும் ஒரு துயரமான சம்பவம் ஒன்று சென்னையில் நடந்தேறி இருக்கு இன்னைக்கு காலையில். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, பெரம்பூரை சேர்ந்த ஒரு பையன் வந்து தான் பெற்ற குழந்தையையே கழுத்தறுத்து கொன்றிருக்கான். ஸோ அதுவும் தாங்க முடியாத ஒரு துயரமாக இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை சொல்லுங்கள் மேடம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலை வந்து சப்போர்ட் பண்றீங்க. இன்னும் யாரெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ இப்போ விஷயத்துக்கு போலாம். அதாவது சென்னை பெரம்பூர், அதுல வந்து சதீஷ் அப்படிங்கிற ஒரு ஆளு வந்து தன்னோட குழந்தைய தானே கழுத்தறுத்து கொன்றிருக்காரு. சோ அதை கேட்ட உடனே அப்படி இதாயிடுச்சு. என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னதான் நடக்கு நம்மளை சுத்தி. ஆக்சுவலா அவருக்கு வந்து டூ தௌசண்ட் அண்ட் செவன்டீன்ல மேரேஜ் ஆயிருக்கு. சோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இவரு வந்து கொஞ்சம் செட்டில்டான ஃபேமிலி, ஒய்ஃபோட ஃபேமிலி கொஞ்சம் இவங்களோட கொஞ்சம் இதா தான் இருந்திருக்காங்க போல, லோ ஸ்டேட்டஸ் தான். சோ அதை வச்சு வச்சு அந்த பொண்ணை வந்து ஓவரா டீஸ் பண்றது, ரொம்ப மட்டம் தட்டுறது, ரொம்ப கேவலப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, இந்த மாதிரி பண்ணிட்டே இருந்திருக்கான். ஒரு அளவுக்கு மேல அந்த பிள்ளை பொறுக்க முடியாம நான் எங்க அம்மா வீட்லயே போய் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கு, ஒரு one year before something. So அப்போ இந்த ஆள் என்ன பண்ணிருக்காரு, தன்னோட ஏழு வயசு பொண்ணு, அந்த பொண்ணை வந்து தன்னோட வசத்துல வச்சிருக்காரு. அதாவது ஏதாவது அந்த பிள்ளைக்கு அது இதுன்னு வாங்கி கொடுத்து ஐஸ் வச்சு கூடயே வச்சிருப்பாங்கல்ல. சோ அதனால அப்பாதான் உனக்கு எல்லாம் வாங்கி தர முடியும், அம்மாட்ட போனா உனக்கு எதுவுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லி அந்த சின்ன ஏழு வயசு பிள்ளைய அந்த அளவு ஒரு பாச பிணைப்புல ஏமாத்தி கூடயே வச்சிருக்காரு. அந்த பிள்ளையும் ஆட்டோமேட்டிக்கா ஒரு பிள்ளைக்கு ஒரு அப்பாங்கிற ஒரு உரிமையில
ஆமாம், பைக்கில் சும்மா சின்ன பிள்ளைங்களை பொறுத்தளவில் பைக்கில் கொண்டு போகிறது வைக்கிறது, நினச்சது வாங்கி கொடுத்தது அப்படின்னு உடனே அதுக்கு விரும்ப தான் செய்யும்.
உம் ஆஹ் அதுதான் ரொம்ப விரும்பும். ஆஹ் வீட்டுல அம்மானா அம்மானா வீட்லயே இருப்பாங்க.
ம் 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 ம்
சோ நமக்கு எதுவும் வெளியே சுத்த முடியாது. அப்பானா நாலு இடத்துக்கு கூட்டிட்டு போவாங்க, நாலு இது வாங்கி தருவாங்கங்கிற ஒரு இதுல சின்ன பிள்ளை சார், பச்சை பிள்ளை அது. அது அப்பாங்கிற ஒரு ஆக்சுவலா கேர்ள் சைல்டுக்கு வந்து அம்மாவை விட அப்பா மேலதான் ஒரு அட்டாச் அட்டாச்மெண்ட் அஃபெக்ஷன் எல்லாம் இருக்கும். சோ அந்த ஒரு இதுல அது அவ்வளவு தூரம் அப்பா அப்பான்னு பாசமா இருந்திருக்கு கூட. இந்த ஆளு என்ன பண்ணிருக்காரு, பிள்ளைய கூடயே வச்சிட்டு இருந்தவரு பொண்டாட்டிய அடிக்கடி போய் டார்ச்சர் பண்ணிருக்காரு. இந்த மாதிரி நீ வந்துரு வந்துரு என் கூட வந்துரு நீ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பொண்ணு வந்து இல்ல என்னால முடியாது, என்னால முடிஞ்ச அளவு நான் பொறுத்து பாத்துட்டேன், என்னோட பிள்ளைய என்கிட்ட கொடுத்துருங்க தயவு செய்து, நம்ம வந்து பிரியறதுதான் கரெக்ட் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கா. இது இந்த இது வந்து ஓவர் பொசசிவ் ஆகி அப்ப நீ என் கூட வாழ வர மாட்டியா, அப்ப நான் உன்னை என்னன்னு பாத்துக்கிறேன். ஆக்சுவலா அவன் வந்து எப்படி கண்டுபிடிச்சிருக்கான், அந்த அவளோட பாசம் ஃபுல்லா அந்த பிள்ளை மேலதான் இருக்கு தாய்க்கு. சோ அப்ப அந்த பிள்ளை ஏதாவது பண்ணுனா அவளை பழி வாங்கின மாதிரி அப்படிங்கிற ஒரு திட்டத்துல ஆக்சுவலா இப்போ ரீசெண்டா ஒரு சர்ச்சில் போய் பாத்திருக்கான். அந்த ஒய்ஃப பிள்ளைய கூட்டிட்டு போய் பாத்திருக்கான். அப்போ அந்த பொண்ணு பிள்ளைய இது பண்ணிட்டு கொஞ்சிட்டு எடுத்துட்டு நான் வரலமா அப்படின்னு சொல்லி விட்டுருக்கு. இவன் என்ன பண்ணிட்டான், அப்போ பிள்ளை மேலதான் உனக்கு பாசம், என் மேல இல்ல அப்படின்னு சொல்லி அந்த சைக்கோ என்ன பண்ணிருக்கு, ஒரு ஹோட்டல் ரூமுக்கு பிள்ளைய கூட்டிட்டு போய் அங்க வச்சு பிள்ளைய கழுத்தறுத்து கொன்றுருக்கு. கொன்னுட்டு அவனும் தற்கொலைக்கு முயற்சி பண்ணிருக்கான். அதுக்குள்ள போய் காப்பாத்திட்டாங்களாம்.
இல்ல மேடம், இப்போ வந்து இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா, இவங்க வந்து டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருப்பாங்களா?
ஆமா, மேபி பண்ணிருக்கலாம். ஏன்னா அந்த பொண்ணு,
இல்ல டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா, இப்போ கோர்ட் வந்து என்னங்கிறது இதுல ஒரு லீகல் ஸ்டாண்ட் எடுத்திருப்பாங்கல்ல.
பட் நான் என்ன சொல்ல வரேன், ஆக்சுவலா அந்த பொண்ணு இப்போ ரீசெண்டா குழந்தைய வாங்கணுங்கிற எண்ணத்துல இருந்தாலாம். சோ மேபி அப்ளை பண்ணிருக்கலாம். ஏன்னா பிரிஞ்சு ஒன் இயர் தான் ஆகுதுங்கிறாங்க. அது வந்து சரியா தெரியல நமக்கு. ஆக்சுவலா
இல்ல இது அப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இவன் வந்து போய் அ அடிக்கடி போய் அந்த பொண்ண டார்ச்சர் பண்ணி என் கூட வா வான்னு சொல்றதுக்கு அர்த்தம் இல்லாம இருக்கும்ல. அப்ளை பண்ணியிருந்தா.
மேபி அவ சைடு அப்ளை பண்ணிருக்கலாம்.
ஓகே. ம்.
இவனுக்கு சேரணும்னு தானே விருப்பம்.
ம்.
அவ சைடு அப்ளை பண்ணிருக்கலாம். குழந்தைய வாங்குறதுக்கு அடுத்து ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த மாதிரி ஓவரா த்ரெட்டன் பண்றான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்து அவன் ஜெயிலுக்குலாம் போயிருக்கானா. சோ அதனால
அதுவும் போதைப் பொருள் அதிகமா யூஸ் பண்றான் அப்படிங்கிற மாரியும் சொல்லியிருக்காங்க.
ஆமா அந்த கம்ப்ளைண்டும் வந்திருக்கு அவன் மேல. அதனால அதனால தானே அப்படி பண்ணிருக்கான் சார். நீங்க நீங்களே நினைச்சு பாருங்க, நார்மலா ஒரு தகப்பன் ஒரு பிள்ளைய கொல்ல முடியுமா? அவன் வந்து ஒரு ட்ரக் அடிக்ட். அவன் என்ன பண்ணுதான்னு அவனுக்கே தெரியல. அந்த அளவு மிருகமா மாறிட்டான் அந்த சுச்சுவேஷன்ல. ஓகேவா? இந்த கோவம் தலைக்கு ஏறி அந்த மாதிரி பண்ணிருக்கான். அதாவது இப்போ இந்த இதுல பாத்த பாக்குறது வர நம்மளோட சைல்டு வந்து மைனர் சைல்டு தான். ஆனாலும் ஆக்சுவலா இப்ப மைனர் சைல்டை பொறுத்தவரை ஃபைவ் இயர்ஸ் பிலோனா கம்பல்சரியா அது வந்து அம்மா கிட்ட தான் இருக்கணும். கோர்ட்டு கோர்ட்டு வழியா மூவ் பண்ணாலுமே அப்படிதான். சோ ஃபைவ் இயர்ஸ்க்கு மேல அப்படின்னா அந்த அம்மாவால பாத்துக்க முடியல. அது மட்டும் இல்ல, அந்த சைல்டோட இன்ட்ரெஸ்ட ஃபர்ஸ்ட் பாப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பினான்சியல் பேக்ரவுண்ட் பாப்பாங்க. சோ யாரால அந்த குழந்தைய நல்லா பாத்துக்க முடியும், ஆஹ் அம்மாவா அப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு கன்சிடர் பண்ணி அவங்க இது பண்ணிப்பாங்க. இது இவங்களுக்குள்ளேயே மேபி பேசி இந்த மாதிரி வச்சிருக்கலாம். அது மட்டும் இல்ல, இப்படி த்ரெட்டன் பண்றவன் குழந்தைய கண்டிப்பா கொடுத்துருக்க மாட்டான், கரெக்டா? சோ அதனால இந்த குழந்தை மட்டும்தான், இந்த குழந்தை இருக்க போய் தான் இவன், அதாவது குழந்தை தான் ஒரு பெரிய கீரோ இல்லைங்க. சோ இத வச்சுதான் அவளை நம்ம பக்கம் இழுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு இதுல குழந்தைய அவன் தூக்கிட்டு போயிட்டான். ஓகேவா? இப்போ ரீசெண்டா இந்த பொண்ணு வந்து நான் குழந்தைய நான் கண்டிப்பா நான் வாங்கணும், ஏன்னா என் குழந்தைக்கும் அது ஆபத்து அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. போலீஸ் விசாரணைக்கு கூப்பிட்டு இருக்காங்க. அப்போ போலீஸ்காரங்க என்ன, அவன் என்ன என்ன புது மாப்பிள்ளையா வரும்போது வரட்டும்னு விடுறதுக்கு, அவன் ஒரு அக்யூஸ்ட் ஆல்ரெடி உள்ள போயிருக்கான். சோ அப்ப அந்த சீரியஸ்னஸ் புரிஞ்சு அவங்க ஸ்ட்ரைட்டா போய் அவனை என்ன ஏதுன்னு என்கொயரி பண்ணிருக்கணும், இன்வெஸ்டிகேஷன் பண்ணிருக்கணும். அந்த குழந்தைய உடனே அவங்க அம்மா கையில அவங்க ஒப்படைச்சிருக்கணும், கரெக்டா? இந்த மாதிரி த்ரெட்டனிங் எல்லாம் குடுக்கியாமே குழந்தைக்கு அப்படி இப்படின்னு சொல்லி பண்ணிருக்கணும். இவங்க வரும்போது வரட்டும் விசாரிக்கலாம், வருவான் வருவான்னு கால் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவன் என்ன பண்ணா, முதல்ல உள்ள போன கோவத்துல இருந்திருக்கான், முதல்ல ஜெயில போன கோவத்துல இருந்திருக்கான். திருப்பியும் நீ என்ன ஜெயிலுக்கு அனுப்புறியா, அப்ப இந்த குழந்தை இருக்கிறதுனால தானே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய அறுத்துட்டு அவனும் சூசைடுக்கு ட்ரை பண்ணிருக்கான். கடைசியில இப்ப அவனை காப்பாத்திட்டாங்க. இப்ப அவனை காப்பாத்தி அடுத்து அவன் மேல கேஸ் அது இதுன்னு ஃபுல்லா வாழ்க்கை ஃபுல்லா ஜெயில அவன் கிடக்க வேண்டியது.
மேடம், இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ அந்த பொண்ணை வந்து கழுத்தறுத்து கொன்றிருக்கான். அதுவும் இல்லை, இப்போ அது ஹோட்டல்ல போய் பண்ணணுங்கிறது என்ன காரணமா இருக்கும்? தனியார் ஒரு ஹோட்டல்ல போய் இத மாதிரி பண்ணியிருக்கான்.
அதுதான் நானும் யோசிச்சேன். ஏன்னா இப்போ அவன் வந்து இவன் வந்து இவன் மட்டும்தான் குழந்தைய வச்சிருக்கான். சோ இல்ல வீட்டுல இல்லைனாலும் வேற எந்த இடத்துலயாவது மேபி இது பிரைவசி மெயின்டைன் பண்ணணும்னு கூட போயிருக்கலாம். அது மட்டும் இல்ல, அந்த பொண்ணு இது பாடிய வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதான் அந்த நாய் உண்மையிலே கொலைதான் பண்ணிருக்கா இல்ல வேற எதுவும் பண்ணிருக்கான்னு தெரியும். ஏன்னா இப்படிப்பட்டவனை நம்ப முடியாதுல்ல. பெத்த குழந்தைய கொல்ற அளவுக்கு போறான்னா இவன் எதுக்கும் துணிஞ்சவனாதான் இருப்பான். சோ அது வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல தான் அவன் அதுக்கு முன்னாடி எதுவும் பண்ணுனானா அந்த பிள்ளைய அப்படின்னு தெரிய வரும்.
இல்ல மேம், இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து என்னவா இருக்கும்?
எல்லாத்துக்கும் காரணம் இந்த போதை மருந்துங்காங்க, இந்த மாதிரி drug addiction, alcohol addiction, liquor addiction அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், இப்ப உள்ளதுல எல்லாருமே மென்டலி ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா தான் இருக்காங்க, அப்நார்மலா தான் கொஞ்சம் இருக்காங்க. சோ எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கவுன்சிலிங் கொடுக்கணும், ஃபேமிலி கவுன்சிலிங் கவுன்சிலிங் கொடுக்கணும். எனக்கு எப்படி சொல்லனே தெரியல சார். ஏன்னா எதை நோக்கி நம்ம சமுதாயம் போகுது? ஒரு பக்கம் பார்த்தா டௌரி கொடுமை அது இது, ஒரு பக்கம் பார்த்தா இந்த மாதிரி, ஒரு பக்கம் செக்ஷுவல் அபியூஸ். என்னதான் எப்படிதான் நம்ம டேக்கிள் பண்ண போறோம்னு எனக்கு புரியல. டெய்லி அவ்வளோ தூரம் நமக்கு ஒவ்வொரு நியூஸ கேட்கும் போதும் போதும் அவ்வளவு ஷாக்கிங்கா இருக்கு, என்னடா இது அப்படின்னு. ஆனா இதே நான் இந்த கழிசடைக வந்து நல்ல ஆண்கள் இருக்கிற சமுதாயத்துலதான் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய நல்ல ஆண்களும் இருக்காங்க. அதுக்குன்னு இவன் ஒரு நாலஞ்சு பேர் தப்பு பண்ணுதான்ட்டு நம்ம எல்லா ஆண்களையும் குறை சொல்ல முடியாது. உயிரை கொடுத்து பிள்ளைய காப்பாத்துற தகப்பன்மார்களும் இருக்காங்க. தான் உயிருக்கு மேல பிள்ளைய பொண்டாட்டிய நேசிக்கிற ஆண் மகன்களும் இருக்காங்க. ஆஹ் கூலி வேலை பார்த்து குடும்பத்தை காப்பா காப்பாத்துறவனும் இருக்கான். ஆஹ் காலையில அஞ்சு மணி ஆறு மணிக்கு வேலைக்கு போயிட்டு நைட்டு வீட்டுக்கு உழைச்சி பிள்ளைங்களுக்காக நைட்டு வீட்டுக்கு வர தகப்பன்மார்களும் இருக்கு. நைட் டியூட்டி பாக்குற தகப்பன்மார்களும் இருக்காங்க, பிள்ளைங்களுக்காக நைட்டு ஃபுல்லா முழிச்சிருந்து. சோ அந்த மாதிரியும் இருக்கு, இந்த மாதிரியும் பல கழிசடைகள் இருக்கு. என்ன சொல்லன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல சார். ஆக்சுவலா இது வந்து பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்டெபிலிட்டி எடுக்கணும் இதுல, இந்த விஷயத்துலலாம். ஒரு பையன் வந்து கல்யாணத்துக்கு ஃபிட்டான்னு பார்த்துதான் அவனை கல்யாணம் பண்ணி வைக்கணும். நீங்க சும்மா அவன் போதைக்கு அடிமையா இருக்கான், அங்க சுத்துதான் இங்க சுத்துதான், ஒரு கால் கட்டு போட்டா சரியாயிரும், திருந்திரும், பொறுப்பு வந்துரும், இந்த மாதிரி நிறைய தப்பு பண்றாங்க. அதனாலதான் அவங்களால சமாளிக்க முடியாதத வர்ற பொண்ணுங்க சமாளிக்க முடியாம சாவுது. இதுதான் நிலைமை. உங்க பையன் வந்து ஒரு கல்யாணத்துக்கு ஏத்தவனா, நல்லா சம்பாதிக்கிறானா, நல்ல ஒரு ஒழுக்கமான பையனா, குடும்பம் நடத்துற அளவுக்கு அவனுக்கு பொறுமை இருக்கா, தகுதி இருக்கா, தைரியம் இருக்கா, எல்லாம் பார்த்துதான் நீங்க கல்யாணம் கட்டி கொடுக்கணும். இல்லாம இந்த பாருங்க, சில வீட்டுல என்ன சொல்றாங்க, பையன் வந்து ரொம்ப விளையாட்டுத்தனமா இருக்கான், கெட்டி வச்சா பொறுப்பு வந்துருங்க. அவன் கல்யாணத்துக்கு அப்புறம் விளையாண்டுட்டு தான் அலையுதான், எங்க பொறுப்பா இருக்கான்? கேட்க போனா சண்டை.
அப்படி நிறைய குடும்பங்கள் சீரழியுது. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா பையன் வந்து ரொம்ப ட்ரக் அடிக்டா இருக்கான், இல்ல ஆல்கஹால் அடிக்டா இருக்கான், இல்ல லிக்விட் அடிக்டா இருக்கான். சோ அவனுக்கு வந்து ஒரு கால் கட்டு போட்டா ஒருத்தி கையில ஒப்படைச்சிட்டோம்னா அவ திருத்திருவா வந்து. இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியை நீங்க ஃபர்ஸ்ட் சொசைட்டில இருந்து மாத்தணும். அந்த அந்த அதுதான் பேஸ்மெண்ட். இந்த தப்புகளுக்கெல்லாம் அதுதான் பேஸ்மெண்ட். அவன் ஃபிட் இல்லையா கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க. எதுக்கு பண்றீங்க அவனுக்கு? அவனா ஒரு வாழ்க்கை. நான் வந்து கேர்ள்ஸ் டீன்னு சொல்றேன், லேடிஸ் டீன்னு சொல்றேன். ஒருத்தனை வந்து சும்மா பார்த்து பழகி இப்போ லவ் மேரேஜும் ஃபெயிலியரா தான் ஆகுது, அரேஞ்ச் மேரேஜும். மொத்தத்துல லவ் மேரேஜோ அரேஞ்ச் மேரேஜோ அதாவது ஃபிட் ஆகாதவன் எந்த ஒரு லைஃப்லயும் ஃபிட் ஆக மாட்டான். சோ அதெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணுங்க. இப்போலாம் இனி கல்யாணம் பண்ணும்போது மாப்பிள்ளைய மட்டும் விசாரிச்சா போதாது, மாப்பிள்ளையோட வீட்டுல அவங்க அம்மா எப்படி, அப்பா எப்படி, அண்ணன் எப்படி, தம்பி எப்படி, தங்கச்சி எப்படி, ஹோல் ஃபேமிலிய விசாரிச்சுட்டு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் பொண்ணுங்களை. ஏன்னா ஸ்டார்டிங்கே ஃபேமிலில இருந்து தானே ஆரம்பிக்குது. இப்போ அந்த பையனோட கேஸ்ல பாருங்க, இந்த கேஸ்லயுமே இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள. அந்த பையனோட ஃபேமிலி வந்து வெல் செட்டில்டு ஃபேமிலி தான். ஏன் அவங்க நினைச்சா இதில் தலையிட்டு, இப்ப நான் பாரு கல்யாணம் முடிச்சாச்சு, உன்னோட ஒய்ஃப் வந்து என்ன எதனால உன் கூட வாழ மாட்றா, அந்த இஷ்யூஸ் அவங்க சார்ட் அவுட் பண்ணணும்ல. பண்ணி இந்த மாதிரி பொறுப்பா இருப்பா, இந்த மாதிரி எல்லாம் ட்ரிங்க்ஸ் பண்ணாத, இந்த மாதிரி எல்லாம் போதைப் பொருள் எடுக்காத, இந்த மாதிரி வீட்டுக்கு சம்பளத்தை கூடு அப்படின்னு அவங்க வந்து அறிவுறுத்தணும். அப்ப அந்த பொண்ணு கூட வாழ்ந்திருப்பல்ல போய் இந்த மாதிரி அவளை மட்டம் தட்டாத, என் அவ என்ன நீ விரும்பி தானே கட்டுன அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸ் தான் இது பண்ணணும், காம்ப்ரமைஸ் பண்ணணும். அவங்கள பேரண்ட்ஸ் ஏத்தி விடக்கூடாது. ஏடா அவங்க வீட்டுல என்ன கொடுத்தாங்க, ஏடா இவ்வளவுதான் அவங்க வீட்டுல வக்கு இருக்கா, அந்த மாதிரி பேரண்ட்ஸ் தூண்டி விடக்கூடாது. புரியுதா? அதுதான் மைண்ட்ல ட்ரிகர் ஆகும். பேசிக்கா ஒரு ஆண்மகன் இருக்கான் சார், அவனுக்கு எப்படி நீங்க வந்து ஒரு ஒய்ஃப் மேல எதனால வெறுப்பு வருது சொல்லுங்க? எதனால அவன் டீஸ் பண்றான், எதனால மட்டம் தட்டுறான்? அந்த மாதிரி வீட்டுல ட்ரிகர் பண்றாங்க, கம்பேர் பண்றாங்க. ஏ அவனுக்கு பார்த்த போன நூறு பவுன் கொண்டு வந்திருக்காள, உனக்கு வேற ஐம்பது பவுன் தானா, அந்த மாதிரி ட்ரிகர் பண்றாங்க பேரண்ட்ஸே பசங்களை. அதனால நான் சொல்றேன், உங்களோட பசங்களோட ஹெல்த் ஃபேமிலி எல்லாம் நல்லா இருக்கணும், அவன் நல்லபடியா சமுதாயத்துல வாழணும்னா தயவு செய்து இந்த மாதிரி கம்பேரிசனை நிறுத்துங்க. ஒரு வீட்டு பொண்ணோட இன்னொரு வீட்டு பொண்ணை கம்பேர் பண்ணாதீங்க. அவங்களோட ஸ்டேட்டஸ், எக்கனாமிக் கண்டிஷன் அதெல்லாம் கம்பேர் பண்ணாதீங்க. இல்ல அவங்களுக்கு ஒத்து வரலையா, ஃபர்ஸ்டே அந்த எக்கனாமிக் கண்டிஷன் ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்த்து தானே கெட்டுறீங்க, அப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்கு? இல்ல அவங்களுக்கு ஒத்து வரலன்னா எம்மா நமக்கு இது நமக்கும் இதுக்கும் ஒத்து போகாதுப்பா அப்படின்னு ஃபர்ஸ்டே நீங்க கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணிருக்கணும். கல்யாணம் பண்ணி வச்சிருக்க கூடாது. எல்லாம் பண்ணி வச்சுட்டு சபையில எல்லாம் நல்ல பிள்ளை மாதிரி நடிச்சுட்டு கடைசியில அந்த பையனை ட்ரிகர் பண்ணி விட்டா அப்படிதான் ஆகும். எனக்கு தெரிஞ்சு சாதாரணமா ஒரு பாசம் இருக்கிறது கூட இந்த மாதிரி அம்மா அப்பா ட்ரிகர் பண்ணும்போது அவனுக்கு ஒய்ஃப் மேல குறையதான் செய்யும், மட்டம் தட்டதான் செய்வான், அவன் கம்பேர் பண்ணதான் செய்வான். புரியுதா? சோ அதனால பேரண்ட்ஸ் தான் என்னை பொறுத்தவரை இந்த இதுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் பேஸ்மெண்ட பேரண்ட்ஸ் அவங்களோட பிள்ளைங்களை நல்லா வளர்க்கணும். இந்த ஒரு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி இந்த ரீல்ஸ் ட்ரெண்டிங் ஆச்சு, இந்த என்ன ஏறுனா ரயிலு, இறங்குனா ஜெயிலு, எடுத்தா பெயிலு, அந்த பையன் ஆக்சுவலா அந்த பையன் இப்போ தெஃப்ட் கேஸ்ல அரெஸ்ட் ஆயிருக்கான். ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி டீ ஒரு வாத்தியாரை எதிர்த்து இந்த மாதிரி ஓவரா பேசியிருக்கான். அப்ப யார் மேல தப்பு? அப்பவுமே பேரண்ட்ஸ் நாலு அடி அடிச்சு என்னெல்லாம் பேசுற, அவன் நார்மலா பேசல அந்த பையன். நார்மலா ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இந்த மாதிரி பேச மாட்டான். சோ ஆசிரியரை மதிக்காம சமுதாயத்தை மதிக்காம, முன்னாடி ஆசிரியரை மதிக்கல, இதெல்லாம் பேரண்ட்ஸ் வந்து கைட் பண்ணணும். இப்ப நான் சமுதாயத்துக்கு விரோதமா தெஃப்ட் கேஸ்ல உள்ள இருக்கான். புரியுதா?
இல்லை, இனிமே அவ்வளோதான். இனிமே வாழ்நாள் முழுக்க காவல்துறை அவனை தேடிக்கிட்டு தான் இருக்கும். அவன் ஓடிக்கிட்டே தான் இருக்கணும்.
ஆமா,
அதுதான் உண்மை.
அதுதான் சொல்றேன். அதனால அவங்க உங்களோட லைஃப நீங்களே ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க, அவ்வளவுதான். எவ்வளவோ இருக்கு, உலகம் ரொம்ப பெருசு. ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு, ஒரு லைஃப் ஒத்து வரலையா தயவு செய்து அதை விட்டுருங்க. உங்ககிட்ட அவ வரலையா, உங்களுக்கு உங்களை அவளுக்கு பிடிக்கலையா விட்டுருங்க. புரியுதா? என் ஒண்ணு தனியா வாழுங்க, இல்ல அடுத்த வாழ்க்கை துணையா என்னன்னு பாருங்க. அதை விட்டுட்டு பொசசிவ்ல ஓவரா அந்த பிள்ளைய போட்டு இது பண்றது. இப்ப அந்த ஒய்ஃப் மேல உள்ள பொசசிவ்ல தான் அந்த சொந்த பொண்ணையே கொலை பண்ணிருக்கான். பெத்த பொண்ணையே ஒய்ஃப் மேல உள்ள பொசசிவ்ல ஒய்ஃப் வந்து வாழ வரல அப்படிங்கிற ஒரு கோவத்துலதான் பண்ணிருக்கான். சோ அதான் சொல்றேன், என்ன என்னடா
இல்ல, இந்த சமுதாயத்தை பொறுத்தவரை ஆண்கள் எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு தப்பு பண்றாங்களோ அதே மாதிரி பெண்கள்கிட்டயும் இருக்கு. அது பாத்தீங்கன்னா குன்றத்தூர்ல அந்த அபிராமி ரெண்டு குழந்தைய கொ- கொன்ன கதைகளும் இருக்கு.
ஆஹ்
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் கஷ்டமா தான் மேம் இருக்கு. இப்போ இருக்க சமுதாயம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு.
அததான் சொல்றேன். அபினா நான் என்ன சொல்றேன், அபிராமி நீங்க சொல்றீங்க அது தப்புதான், அவ பண்ணது தப்புதான். ஆனா அதுலயுமே ஃபர்ஸ்டே கணவனுக்கு தெரியுதா அவன் கூட கள்ள தொடர்புன்னு, பிரிச்சு விட்டு கழுதைய துரத்தி தூர விட்டுற வேண்டியதானே ரெண்டு பிள்ளைகளையும் எடுத்துட்டு.
ம். ம்.
ஏன் நீங்க திருப்பி திருப்பி காம்ப்ரமைஸ் பண்ணி திருப்பி வாழ பாக்குறீங்க? அதை தான் நான் சொல்றேன். ஒன்ஸ் நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா அவ வேற இடத்துக்கு போறா இல்ல வேற ஒருத்தனை நினைச்சிட்டு இருக்கா வாழ்ந்துட்டு இருக்கான்னு ஏதாவது கண்டுபிடிச்சிட்டீங்களா, ஏமா தாயே நீ வேண்டவே வேண்டாம், என் பிள்ளைகள் எனக்கு போதும், நீ தயவு செய்து அவன் கூட பேருன்னு விரட்டி விட்டுற வேண்டியது தானே. இப்ப அந்த ரெண்டு பிள்ளைகள் உயிர் போச்சுல்ல.
ம்.
அததான் நான் சொல்றேன், நம்ம வந்து ஸ்ட்ராங்கா ஒரு முடிவு எடுக்கணும். யோசிச்சு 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 அதை இழுத்து செவ்வா இழுத்து கடைசியில அவன் என்ன கொண்டுட்டு போயிட்டான்ல.
ம்.
அதனால நான் சொல்றேன்ல சார், இதெல்லாம் ரொம்ப ரிஸ்க். இப்போ உள்ள சொசைட்டில ரொம்ப ரிஸ்க்ல போயிட்டு இருக்கு. டக்கு டக்கு டக்குன்னு என்ன ஆக்ஷனோ என்ன லீகல் ஆக்ஷனோ எடுத்துட்டு போய்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா நிறைய பேர் இப்படிதான் சஃபர் ஆவாங்க. நிறைய உயிர் இழப்புகள் பயங்கரமா இருக்கு இப்போதைக்கு.
Okay madam, ஒரு விலாவாரியா எல்லாத்தையும் பற்றி விளக்கமாக சொன்னீங்க. ஸோ உங்களுடைய அஹ், பேச்சுக்கு, தெளிவான பேச்சுக்கு நன்றி மேடம்.
நன்றி சார்.